அலங்கார முடிக்கிறன குரங்காடுதுறை தரத்துக்குரிய திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரூகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரூகரா குரங்காடுதுறை முருகப் பெருமானுக்கு அரூகரா உரங்காடு குரங்காடுதுறைக்குமர பெருமாளே என் குரங்கு மனம் குமரனையே நினைக்காதோ குரங்காடுதுரை குமர பெருமாளே என் குரங்கு மனம் குமரனையே நினைக்காதோ அலங்கார முடி முடிக்கிறன திரண்டாறு முகத்தழகாடு குழை கவச திரள் தோளும் அலந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்தகர தனிந்தாழி தாழிவனைக்கடக சுடர்வேலும் சிலம்போடு மணி சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேறி மணத்தமலர் புனைவாதம் திமிந்தோதி திமி திமிதி தனந்தான தனத்தன தினந்தோறும் நடிப்பதுமேற் புகழ்வேனோ தினந்தோறும் நடிப்பதுமேற் புகழ்வேனோ இளங்கே சர்வனத்துள்வன குரங்கேவி எழற் புகையீட்டு இழந்தாது மலத்திறவை சிறை மேலும் இளங்காள முகில் கடுமை சரங்கோடு கரத்திலெடு திருங்கான நடக்கும் அவர் கிணியோனே இருங்கான நடக்கும் அவர் கிணியோனே குலங்கோடு படைத்தசுர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரி வயிற்க தொடும் வீரா கொழுங்காவின் மலர்பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடு துறை குமர பெருமாளே குரங்காடு துறை குமர பெருமாளே குரங்காடு துறை குமர பெருமாளே என் குரங்கு மனம் குமரனையே நினைக்காதோ குரங்காடு துறை குமர பெருமாளே இந்த குரங்கு மனம் குமரனையே நினைக்காதோ சிலம்போடு மணி சுருதி சலங்கோசை மிகுத்ததீர சிவந்தேறி மணத்தமல்புனை பாதம் திமிந்தோதி திமி திமிதி தனந்தான தனத்தன தினந்தோறும் நடிப்பதுமேற் புகழ்வேனோ தினந்தோறும் நடிப்பதுமேற் புகழ்வேனோ குரங்காடு துரை குமர பெருமாளே என் குரங்கு மனம் குமரனையே நினைக்காதோ குரங்காடுதுறை குமர பெருமாளே இந்த குரங்கு மனம் குமரனையே நினைக்காதோ வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா பாடல் எண் ஐநூத்தி எண்பது அலங்கார முடிக்கிறன என துவங்கும் திருக்குரங்காடுதுறை திருப்புகள் குரங்காடுதுறை வாலி பூசித்து பேணு பெற்ற இத்தலத்தை வடக்குரங்காடுதுறை என சம்பந்தர் போற்றுகிறார் திருவையாறு கும்பகோணம் வழியில் பதினெட்டு கிலோமீட்டரில் உள்ளது சுவாமி தயாநிதீஸ்வரர் அழகு சடைநாதர் கொலை வணங்குநாதர் அம்பிகை அழகு சடை முடியம்மை ஒருமுகம் நான்கு கரங்களுடன் தேவியர் சூழ நின்ற கோலத்திலே முருகன் காட்சியளிக்கின்றார் இத்தலம் அருகில் பட்டுக்குடி என்ற ஊரில் உள்ள திருக்கோயிலில் ஆறுமுக பெருமான் பன்னிரு கரங்களுடன் திகழும் வடிவம் அற்புதம் அலங்கார முடிக்கிரண் திரண்டாறு முகத்தழகி கசைந்தாடு குழை கவச தோளும் அலங்காரமான கிரீடம் ஒளி திரண்டுள்ள ஆறு முகங்களிலும் அழகுடன் அசைந்து ஆடுகின்ற கொழைகள் கவசம் திரண்ட தோள்களின் மேலே அலந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்த கரத்து அணிந்து ஆழி வனை கடகச் சுழல்வேலும் திருப்தி தரும்படியான ராமம் பூமாலைகள் ரத்தன மணிக்கூட்ட மாலைகள் புரண்டாடும் காட்சி வரிசையாய் அமைந்தனவும் திருக்கரங்களிலே அணியப்பட்டனவுமான மோதிரம் புனிந்துள்ள வீரகடகம் கங்கணம் ஒளி வீசும் வேல் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்த அதிர சிவந்தேரி மணத்த மலர்புனை பாதம் சிலம்பு அழகிய வேத ஒலி காட்டும் சலங்கை சதங்கை இவைகள் ஓசை மிகுந்து ஒலி செய்ய மிக்கு நறுமணம் வீசும் மலர்கள் புனைந்துள்ள திருவடிகள் திமிந்தோதி திமித் திமித்தி தனந்தான தனத்தனன தினந்தோறு நடிப்பது மற்புகழ்வேணு திமிந்தோதி திமி திமிதி தனந்தான தனத்தனன என்னும் வகையிலே நாள்தோறும் நீ நடனம் செய்யும் அழகு ஆக இவைகளையெல்லாம் மண் நன்றாக நிரம்ப நான் சொல்லுவேனோ சொல்லி துதிக்க மாட்டேனோ இலங்கேசர் வனத்துள் வனக்குரங்கேவி அழற் புகையிட்டு திருவை சிறை மேலும் இலங்கை தலைவனான ராவணனுடைய அசோக வனத்திலே அழகுள்ள அல்லது காட்டில் வாசம் செய்யும் குரங்கை அனுமாரி அனுப்பி அவரால் இலங்கையில் நெருப்பின் புகையை கிளம்ப வைத்து மென்மை பூன் பூந்தாதுக்களை மகரப்பொடியை கொண்ட செந்தாமரை மலர்களை விற்றிருக்கும் லட்சுமியாம் சீதையின் சிறையை மீட்ட இளும் காலமுகில் கடுமை சரம் கோடு கரத்தில் எடுத்து இரும் காண நடக்கும் அவருக்கு இனியோனே இளமை வாய்ந்தவரும் கரிய மேகநேரம் கொண்டவரும் கொடிதான சரம் அம்பையும் கோடு வளைந்த வில்லையும் அல்லது கடுமை கோடு சரம் கடுமையும் கோடு கொடுமையும் கொண்ட அம்பை கையிலே கொண்டவரும் தந்தையின் சொல்வழியே இருண்டே பெரிய காட்டிலே நடந்து வனவாசம் செய்தவருமான ஸ்ரீராமருக்கு திருமாலுக்கு இனியவனே உகந்தவனே குலங்கோடு படைத்து அசுர பெரும் சேனை அழிக்க முனை கொடுந்தாரி வெயில்க்கு வெயில்க்கு தொடும் வீரா குலம் கூட்டமான இனத்தாரையும் கொடுமையும் கொண்டிருந்த அசுரர்களின் பெரிய சேனை அழிக்க போர்முனையிலே கொடியதும் கூர்மி உடையதும் வெயிற்கு ஒழிக்கு பேர் போனதுமான வேலாயுதத்தை பிரயோகித்த வீரனே அல்லது சேனையை அழிக்க போர்க்களத்தில் கொடிய முன்னணி படையின் வெயில் போன்ற கொடுமையை குலைக்க வேலை செலுத்தின வீரனே கொழும் காவின் மலர்பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடுதுறை பெருமாளை செழிப்புள்ள சோலையிலும் பூஞ்சோலைகளிலும் கரும்பு ஆலைகள் வேலை செய்யும் கேட்கும் குரங்காடுதுறையிலே குமரப்பெருமாளி நீ நடனம் செய்யும் அழகு ஆகியவைகளையெல்லாம் நாள்தோறும் நான் நன்றாக சொல்லி துதிக்க மாட்டேனோ